வணக்கம், welcome to Easy English channel. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இன்னைக்கு டே டு டே லைஃப்பில் பேசக்கூடிய சில சென்டென்ஸை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். நீ அங்கே போனோன்னு நான் கேள்விப்பட்டேன், ஓகேவா? உனக்கு அது தெரியும்னு நான் கேள்விப்பட்டேன், நான் உங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த கேள்விப்பட்டேன் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதுக்கு எப்படி நம்ம இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? எனக்கு தெரியும் நீ இதை சமைச்சிருப்பேன்னு நான் கேள்விப்பட்டேன், இல்லை நீ வெளிநாட்டில் இருக்கன்னு நான் கேள்விப்பட்டேன், இல்லை உனக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன், இந்த மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லைங்களா? கேள்விப்பட்டேன் கேள்விப்பட்டேன் அப்படிங்கிறதுக்கு இங்கிலீஷில் எப்படி சொல்லணும் அப்படின்னா பாருங்க, நான் அதை கேள்விப்பட்டேன் அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். இப்போ கேள்வின்னா என்னங்க அர்த்தம்? கேட்கறதுன்னு தானே அர்த்தம். கேள்விப்பட்டேன்னா என்ன அர்த்தம்? நான் கேட்டிருக்கேன், உன்னை பத்தி நான் கேட்டிருக்கேன், என் காதுல விழுந்திருக்கு அந்த செய்தி அப்படின்னு தானே அர்த்தம். அப்ப பாருங்க, ஹியர், ஹேர்டு, ஓகேவா? வேர்ப் 2 தானே இது, வேர்ப் 3யும் அதே தான் வரும். ஓகேவா? Here, heard, heard, இது இப்படிதான் வாசிக்கணும். இப்போ கேள்விப்பட்டேன் அப்படிங்கிறது முடிஞ்சு போன விஷயம். இப்போ பாருங்க, ஐ ஹேர்டு, I heard இப்படியும் சொல்லலாம். நான் I have, have சொல்லி கூட சொல்லலாம். இப்பதான் ஒரு விஷயம் நான் அவரை பத்தி கேள்விப்பட்டிருக்கோம் அப்படின்னா, இப்பதான் கேள்விப்பட்டிருக்கோம்னா I have heard, I have heard அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் கேள்விப்பட்டிருக்கேன். எதை? அத. I heard, I have heard that, நான் அதை கேள்விப்பட்டிருக்கேன். இல்லைன்னா நான் அந்த செய்தியை கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னா I have heard that news, இல்லைன்னா மெசேஜ், என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். ஓகே, நான் அதை கேள்விப்பட்டேன் அப்படிங்கிறத I have heard. இந்த இடத்துல ஹாவ் வந்திருக்கிறதுனால வேர்ப் 3 ஆட் பண்ணிக்கிறோம். ஓகேவா? I have heard that news, நான் அந்த செய்தியை கேள்விப்பட்டேன், என்ன கேள்விப்பட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, காட் it? கேள்விப்பட்டேன் அப்படிங்கிறதுக்கு ஹேர்டு. ஓகே, நெக்ஸ்ட் சென்டென்ஸ். அடுத்து நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்க. நான் உங்களை பற்றி கேள்விப்பட்டு இருக்கிறேன். கேள்விப்பட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறது பாருங்க. ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் ஐ, கேள்விப்பட்டு இருக்கிறேன். அப்ப அது ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஓகேவா? சப்ஜெக்டுக்கு பக்கத்துல ஹாவ் வரும். கேள்விப்பட்டதுக்கு என்ன சொன்னோம் இப்ப நம்ம? ஹாவுக்கு பக்கத்துல வேர்ப் 3 வரணும்னு சொல்லிங்களா? ஹேர்டு.
I have heard, நான் கேள்விப்பட்டு இருக்கிறேன். ஓகேவா? யாரை பத்தி? உங்களை பற்றி. அபவுட் you, நான் உங்களை பத்தி கேள்விப்பட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறத இப்படிதான் சொல்லணும். I have heard about you. Okay, got it? முந்தின சென்டென்ஸ் நம்ம என்ன சொன்னோம்? நான் அதை கேள்விப்பட்டேன் அப்படின்னு தானே சொல்றோம். அப்படி தானே சொன்னோம்? கேள்விப்பட்டேன். I have heard that, நான் அதை கேள்விப்பட்டேன் அப்படிங்கிறத I have heard that இப்படியும் சொல்லலாம். இல்லைன்னா I heard, have வந்ததுன்னா verb 3 போடணும். இது வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸு. இது பாஸ்ட் டென்ஸ்ல சொல்லணும்னா verb 2 தான். இந்த verb 2வும் அதே தான் வரும், verb 3யும் அதே தான் வரும். ஓகேவா? I heard that, நான் அதை கேள்விப்பட்டேன். இப்படியும் சொல்லலாம், இப்படியும் சொல்லலாம். Okay, got it? இந்த இடத்துல கேள்விப்பட்டு இருக்கிறேன் ப்ரெசன்ட்டோட லிங்க் பண்றோம். அதனால I have heard about you, நான் உங்களை பத்தி கேள்விப்பட்டிருக்கிறேங்க அப்படின்னு சொல்றத நம்ம இப்படிதான் சொல்லணும். I have heard about you. Okay, shall we go to the next sentence? Next sentence பாருங்க. நீ ஒரு புதிய வீடு வாங்க போறேன்னு கேள்விப்பட்டேன். நீ புதுசா ஒரு வீடு வாங்க போறேன்னு கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லணும். இது எப்படி சொல்லணும் பாருங்க. நான் கேள்விப்பட்டேன் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் கொண்டு வந்துடலாம். I heard, I heard, நான் கேள்விப்பட்டேன். என்னன்னு கேள்விப்பட்டேன்? நீ ஒரு புதுசா ஒரு வீடு வாங்குறதா நான் கேள்விப்பட்டேன். இப்போ புதுசா ஒரு வீடு வாங்க போறவங்க திடீர்னு வாங்க முடியுமா? ஏற்கனவே பிளான் பண்ணி அது பணம்லாம் சேவ் பண்ணி எல்லாமே ஏற்கனவே வந்து அவங்க வந்து பிளான் பண்ணி வச்சிருப்பாங்க. இப்போ ஏற்கனவே பிளான் பண்ணி ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னா நம்ம கோயிங் டு ஃபார்ம் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? I heard, நீ அவங்க தானே வாங்க போறாங்க. அப்ப you are going to, என்ன ஃபார்ம் யூஸ் பண்ணுங்க? Going to form. You வந்திருக்கிறதுனால நம்ம ஆர் சேர்க்கிறோம் வேர்பு. ஓகேவா? Helping verb. You are going to என்ன வாங்க போறாங்க? ஒரு புதிய வீடு. You are going to a new house. அவ்வளோதாங்க. I heard you are going to a new house. நீங்க ஒரு புதிய வீடு வாங்க போறதா நான் கேள்விப்பட்டேன் அப்படிங்கிறத இப்படிதான் சொல்லணும். ஓகேவா? இப்போ இதே ஒரு புதிய நீங்க ஒரு புதுசா ஒரு கார் வாங்க போறீங்கன்னு கேள்விப்பட்டேன் அப்படின்னா இந்த இடத்துல நியூ ஹவுஸுக்கு பதிலாக ஏ நியூ கார்.
New, sorry, new car. I heard you are going to a new car. Going to, sorry, going to buy, sorry, sorry, buy. ஓகேவா? இப்போ பாருங்க, நீ ஒரு புதிய வீடு வாங்க போறதா நான் கேள்விப்பட்டேங்கிறத I heard you are going to buy a new house. ஒரு வீடு வாங்க போறதா கேள்விப்பட்டேன். அதே காருன்னா அந்த இடத்துல காருன்னு ஆட் பண்ணிக்கணும், அவ்வளவுதான். I heard you are going to buy a new car. நீ ஒரு புதுசா ஒரு கார் வாங்க போறதா நான் கேள்விப்பட்டேன். அந்த கேள்விப்பட்டேங்கிறதுக்கு நம்ம இப்படிதான் சொல்லணும். I heard, I heard, I heard வச்சு நீங்க எவ்வளோ சென்டென்ஸ் வேணாலும் பேசிக்கலாம் பாஸ்ட் டென்ஸ்ல. ஓகேவா? பாஸ்ட் டென்ஸ்ல இது இனிமே தான் நடக்க சாரி, ஃபியூச்சர் இனிமே தான் நடக்க போகுது. அப்போ you are going to அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். Okay, got it? Shall we go to the next sentence? அடுத்து நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்க. அவ நல்லா பாடுவான்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அவ நல்லா பாடுவான்னு நான் கேள்விப்பட்டேன், இல்லை கேள்விப்பட்டு இருக்கிறேன் அப்படின்னு வேணாலும் சொல்லிக்கலாம். ஓகேவா? இப்போ பாருங்க, நான் கேள்விப்பட்டேன் அப்படிங்கிறத எப்படி சொல்லணும்? I heard. ஓகேவா? நான் கேள்விப்பட்டேன். என்னன்னு? அவ நல்லா பாடுவான்னு நான் கேள்விப்பட்டேன். அப்ப she sings well, அவ்வளவுதான். இந்த இடத்துல தட்டுங்கிற வார்த்தையை கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணினாலும் ரைட்டு தான், ஆட் பண்ணலனாலும் ரைட்டு தான். ஓகேவா? பாடுவான்னு அப்படின்னா என்ன அர்த்தம்? பாடுவாள் என்று. அந்த என்று அப்படின்னா தட்டு போடலாம். போட்டு பேசினாலும் கரெக்டு தான், போடலைன்னாலும் கரெக்டு தான். ஓகேவா? இப்போ பாருங்க, I heard she sings well. அவ நல்லா பாடுவான்னு நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்றோம். Okay, got it? இதே இப்போ அவ நல்லா படிப்பான்னு நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? எப்படி சொல்லலாம்? I heard she studies well. அவ நல்லா படிப்பான்னு நான் கேள்விப்பட்டேன். Okay, next sentence. அடுத்து நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்க. நீ நல்லா சமைப்பேன்னு நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்ல போறோம். இப்ப நான் கேள்விப்பட்டேன் அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் கொண்டு வர போறோம். சொல்லுங்க, I heard. I heard, நான் கேள்விப்பட்டேன். என்னன்னு? நீ நல்லா சமைப்பேன்னு. அப்போ சப்ஜெக்ட் you, சமைக்கிறதுக்கு குக், you cook. நல்லா அப்படின்னா well. You cook well. I heard you cook well. நீ நல்லா சமைப்பேன்னு நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? இதே நீ நல்லா விளையாடுவேன்னு நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லணும்னா எப்படி சொல்லலாம்? I heard. இந்த மாதிரி நம்ம I heard வச்சு நம்ம எவ்வளோ சென்டென்ஸ் வேணாலும் பேசலாம். You play well, you play well, நீ நல்லா விளையாடுவேன்னு கேள்விப்பட்டேன். இல்லைன்னா அவங்க எல்லாம் நல்லா விளையாடுவாங்க, அவர்கள் விளையாடுவாங்க அப்படின்னா சேம் இதே தான். I heard, அப்படியே சப்ஜெக்டை மட்டும் மாற்றிக்க வேண்டியதான். I heard they play well, அவங்க நல்லா விளையாடுவாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்கிறோம். Okay, shall we go to the next sentence? அடுத்து நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்க. இப்போ மதுமிதாவுக்கு வேலை கிடைச்சிருச்சுன்னு நான் கேள்விப்பட்டேன். ஏதோ ஒரு பேர், இல்லைன்னா ஷீ கூட, இல்லை ஹீ, நீங்கள் என்ன வேணாலும் வச்சுக்கலாம் அந்த இடத்துல சப்ஜெக்டை. ஓகேவா? இப்போ நான் சொல்கிறேன், ஆமாம் மதுமிதாவுக்கு வேலை கிடைச்சிருச்சுன்னு கூட நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்ல போகிறோம். ஓகேவா? இப்போ நான் கேள்விப்பட்டேன் அப்படிங்கிறத நான் ஃபர்ஸ்ட்டு கொண்டு வரணும். I heard, I heard, நான் கேள்விப்பட்டேன். என்னன்னு கேள்விப்பட்டேன்? மதுமிதாவுக்கு வேலை கிடைச்சிருச்சுன்னு. அப்ப அது ஏற்கனவே அந்த செயல் நடந்துருச்சு இல்லைங்களா? அப்ப அது பாஸ்ட் டென்ஸ்ல சொல்லணும். I heard Madhumitha, Madhumitha got, get, கெட்டுன்னா பெறுறது, கெட் ரிசீவ், கெட் காட். இந்த இடத்துல வேர்ப் டூ யூஸ் பண்றோம். ஓகேவா? ஏன்னா அது முடிஞ்சு போன விஷயம் இல்லைங்களா? Madhumitha got the job, அவளுக்கு வேலை கிடைச்சிருச்சுன்னு நான் கேள்விப்பட்டேன் அப்படிங்கிறத இப்படிதான் சொல்லணும். I heard Madhumitha got the job. Okay, get a ஜாப்னா அவ வேலை வாங்குவா அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன்னு சொல்ல மாட்டோம் இல்லைங்களா? முடிஞ்சு போன விஷயம்தான் இந்த இடத்துல இப்படிதான் சொல்லணும். அவளுக்கு வேலை கிடைச்சிருச்சுன்னு நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லும்போது I heard Madhumitha got the job, இல்லைன்னா காட் அ நியூ ஜாப், அவ ஒரு புதிய ஜாப் வாங்கிட்டான்னு நான் கேள்விப்பட்டேன் அப்படியும் சொல்லலாம். Okay, next sentence. Next sentence பாருங்க. நீ வெளிநாடு போயிட்டேன்னு நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்ல போறோம். எப்படி சொல்லலாம்? I heard, I heard, நான் கேள்விப்பட்டேன். என்னன்னு கேள்விப்பட்டேன்? நீனு வெளிநாடு போயிட்டதான் கேள்விப்பட்டேன். இந்த இடத்துல யார் சப்ஜெக்ட்? You. Gonna போறது, போயிட்டாங்க, முடிஞ்சு போன விஷயம். அப்போ வெண்ட், you went abroad. ஓகேவா? I heard you went abroad, நீ வெளிநாடு போயிட்டேன்னு நான் கேள்விப்பட்டேன் அப்படிங்கிறத இப்படிதான் சொல்லணும். Okay, got it?
இப்போ இதையே நீ இங்க தான் இருக்கன்னு நான் கேள்விப்பட்டேன், நீ பொய் சொல்ற, நீ இங்க தான் இருக்கன்னு கேள்விப்பட்டேன் அப்படிங்கிறத எப்படி சொல்லலாம் பாருங்க. I heard you are here. You are here அப்படின்னா என்னங்க அர்த்தம்? நீ இங்க தான் இருக்கிற அப்படின்னு அர்த்தம். Okay, I heard you are here. நீ இங்க தான் இருக்கன்னு நான் கேள்விப்பட்டேன் அப்படிங்கிறத நம்ம இப்படிதான் சொல்லணும். I heard you are here. இந்த இடத்துல வேர்ப் இருக்கு. ஓகேவா? இந்த இடத்துல என்ன சொல்றோம்? அவங்களுடைய ஸ்டேட்டை சொல்றோம். அவங்க எங்க இருக்கிறாங்கன்னு சொல்றோம். இது இருக்கிறத சொல்லல, அவங்க வெளிநாடு போயிட்டாங்கன்னு சொல்றோம். போயிட்டாங்கன்னு சொல்றோம். ஓகேவா? இது வேர்பு. இங்க அவங்களோட ஸ்டேட், அவங்களோட நிலைமையை சொல்றோம். ஒரு சப்ஜெக்ட் எங்க இருக்காங்க அப்படிங்கிறத சொல்றோம். அப்ப I heard you are here அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ இங்க தான் இருக்கன்னு நான் கேள்விப்பட்டேன். ஓகே, you don't lie, நீ பொய் சொல்லாத, நீனு பொய் சொல்லாத, நீ இங்க தான் இருக்கன்னு நான் கேள்விப்பட்டேன். I heard you are here. Okay, got it? இதையே நீனு அங்கதான் இருக்க அப்படின்னா you are there, அவ்வளவுதான். I heard you are there. எனக்கு தெரியும். I know you are there. எனக்கு தெரியும் நீ அங்கதான் இருக்கன்னு. Okay, I know you are there. இல்லைன்னா I heard you are there. Okay, இப்போ நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்க. அவ நல்ல பொண்ணுன்னு நான் கேள்விப்பட்டேன். அவ நல்ல பொண்ணுன்னு கேள்விப்பட்டேன் அப்படிங்கிறத எப்படி சொல்லலாம்? I heard. அவ நல்ல பொண்ணுன்னு. அப்ப எப்படி சொல்லலாம்? She is a good girl. She is a good girl அப்படின்னா என்ன அர்த்தம்? அவ நல்ல பொண்ணு. I heard she is a good girl. அவ நல்ல பொண்ணுன்னு நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்றோம். Okay, got it? இதே வந்து அவ திறமையானவன்னு நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னா என்ன எப்படி சொல்லலாம்? I heard திறமையானவர். I heard நான் கேள்விப்பட்டேன். என்னன்னு? She is intelligent. ஓகேவா? She is intelligent. அவ திறமையானவன்னு நான் கேள்விப்பட்டேன் அப்படிங்கிறத நம்ம இப்படிதான் சொல்லணும். Okay, got it? Next sentence பாருங்க. உனக்கு உடம்பு சரியில்லைன்னு நான் கேள்விப்பட்டேன், அதான் நான் வந்தேன் அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? பாருங்க, நான் கேள்விப்பட்டேன். I heard.
I heard, நான் கேள்விப்பட்டேன். என்னன்னு? உனக்கு உடம்பு சரியில்லைன்னு. அவங்க எப்படி இருக்காங்கன்னு சொல்றோம். அப்ப subject you are, you are sick. உனக்கு உடம்பு சரியில்லைன்னு நான் கேள்விப்பட்டேன். I heard you are sick. உனக்கு உடம்பு சரியில்லைன்னு நான் கேள்விப்பட்டேன் அப்படிங்கிறத இப்படி தான் சொல்லணும். அதனால தான் நான் வந்தேன். That's why I have come. That's why I have come. I heard you are sick. That's why I have come. உனக்கு உடம்பு சரியில்லைன்னு நான் கேள்விப்பட்டேன், அதனால தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அதான், அதான் அப்படின்னா that's why, அதான் நான் வந்தேன். Okay, got it? இப்போ இதையே அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னு நான் கேள்விப்பட்டேன் அப்படிங்கிறத எப்படி சொல்லலாம்? I heard, I heard she is sick. அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னு நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்றோம். Okay, got it? Shall we go to the next sentence? அவர் ஹாஸ்பிட்டல்ல இருக்காருன்னு நான் கேள்விப்பட்டேன். ஓகேவா? இதுக்கு எப்படி நம்ம இங்கிலீஷ்ல சொல்லலாம் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, தெரிஞ்ச உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? Thank you.